இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப சுவையான வெரைட்டி ரைஸ் மல்லி சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நல்லா வீடே மணக்கிற வாசனையோட கமகமான நல்லா க்ரீன் கலரில் ஒரு சூப்பரான சாதங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடலாம். சட்டுன்னு ஒரு வெரைட்டி ரைஸு செய்யணும்னு யோசிக்கும்போது இதை செஞ்சு பாருங்கள். நல்ல ஹெல்த்தியான அருமையான மல்லி சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மல்லி சாதம் அப்படியே சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதோட எந்த பொரியல் வேணுனாலும் வச்சு சாப்பிடலாம். மல்லி சாதம் செய்யறதுக்கு நான் 2 டம்ளர் அரிசி எடுத்து ஊற போட்டிருக்கேன். நாட்டு மல்லி ஒரு கட்டு வாங்கி வச்சுருக்கேன். நாட்டு மல்லியை நல்லா சுத்தமாக தண்ணியில் அலசிட்டு க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் பெரிய வெங்காயம் ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணாலும் எடுத்துக்கலாம். 2 துண்டு பட்டை, 4 லவங்கம், சின்ன துண்டு கல்பாசி, 4 ஏலக்காய், 3 பச்சை மிளகாய், பூண்டு ஒரு 7-8 பல், இஞ்சி ஒரு பெரிய சைஸில் ஒரு துண்டு, சோம்பு ஒரு ஸ்பூனு. இதெல்லாம் நம்ம தாளிக்கையில் சேர்த்துக்கலாம். அரைக்கிறத அரைச்சிக்கலாம். இப்போ மல்லியை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கட்டு மல்லி எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு 8 பல் சேர்த்துக்கலாம். 8 to 10 பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பெரிய சைஸில் பெரிய துண்டு இஞ்சி சேர்த்துருக்கேன். 3 பச்சை மிளகாய். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். தேங்காய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவி வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போ முதல்ல நம்ம தண்ணி எதுவும் சேர்க்காம அரைச்சிட்டு அப்புறமே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். அதில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ நெய்யும் எண்ணெயும் நல்லா காஞ்சதும் ஒரு பிரியாணி இலை, 2 துண்டு பட்டை, 4 ஏலக்காய், 4 லவங்கம், ஒரு துண்டு கல்பாசி. நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். இப்போ ஒரு ஸ்பூனு சோம்பு. இதெல்லாம் போட்டு நல்லா வறுபட்டு வரட்டுன்னு மற்ற பொருளை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வறுபட்டு வரணும்.
இப்போ நல்லா வறுப்பட்டு வாசனை வருது. இப்போ நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலையும் ஒரு 10 முந்திரி பருப்பும் ரெண்டாக உடச்சி சேர்த்துருக்கேன். நான் பச்சை வேர்க்கடலை தான் சேர்த்துருக்கேன். எண்ணெயிலே நல்லா வறுத்துக்கலாம். எல்லாமே நல்லா செவந்து வரட்டுன்னு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக இருந்தால் 2 வெங்காயம் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த மல்லி சாதத்துக்கு நம்ம எல்லா விதமான பொரியல், வறுவல் எல்லாமே ரொம்ப சுவையாக இருக்கும். இது ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் செய்யக்கூடிய ரெசிபி. லஞ்ச் பாக்ஸுக்கும் கொடுத்து விடலாம். இப்போ உப்பு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கி வர்றதுக்கு நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம அரைச்சி வச்சதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூனு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். நான் காஷ்மீரி மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. காஷ்மீரி மிளகாத்தூளில் காரம் கம்மியாக தான் இருக்கும். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ காரம் கம்மியாக இருக்கிறனால நான் தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நான் ஊற வச்ச அரிசியை சேர்த்துருக்கேன். நான் சாப்பாட்டுக்கு எப்போவுமே அரை மணி நேரம் ஊற வச்சு தான் சாதம் குக்கரில் வைப்போம். அந்த மாதிரி இப்போ அரை மணி நேரம் அரிசி ஊற வச்சு 2 டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். அதை சேர்த்து இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த டம்ளர்லேயே 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளருக்கு நான் 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் அரிசிக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்குங்க. என்னோடய அரிசிக்கு நான் ஒரு டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக 5 டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம்.
ரொம்ப ஈஸியாக காலையில் சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். லஞ்சு பாக்ஸுக்கும் கொடுத்துடலாம், காலையிலையும் சாப்பிட்டுக்கலாம் நம்ம. ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ முன்னையே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ மறுபடியும் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கொதி வரட்டுன்னு நம்ம குக்கர் மூடி போட்டுடலாம். லைட்டாக இப்போ தான் கொதிக்குது பாருங்கள். நல்லா ஒரு கொதி நல்லா வரணும். இப்போ நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி போட்டுடலாம். மூடி போட்டு விசில் வச்சிரு. 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் உங்கள் குக்கரில் எத்தனை விசில் விட்டால் சாதம் ஆகுமோ அந்த அளவுக்கு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ விசில் இறங்கிடுச்சு, நம்ம எடுத்து பார்க்கலாம். சூப்பராக நல்லா மணமாக வீடே மணக்கிற அளவுக்கு வாசனையாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். உதிரி உதிரியாக நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்படியே குக்கர்லேயே வச்சா சட்டுன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு. வெரைட்டி ரைஸ் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி குக்கர்லேயே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். நல்லா உதிரி உதிரியாக நல்லா சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்மளுடைய மல்லி சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இன்னும் செய்ய சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடியும் செஞ்சு தர சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.